வயல்ல தேடி வரப்புல தேடி கொள்ளக்காட்டுல தேடி இந்த கோயிலை சுத்தி சுத்தி தேடுறேன்.
தேடி, தேடி, தேடி. எதுக்கு புளியோதரா பொங்கலுக்குமா?
பொங்கச்சோத்துக்கும் சுண்டா கடலைக்கும் கிறுக்கி.
நல்ல வேலைங்க.
நீனே ஒரு பொங்கச்சோறு, நீனே ஒரு சுண்டக்கடலை.
ம் ம்
நான் ஏன் கோயிலை போய் சுத்தணும்?
அதைத்தானே கேட்குறேன்.
ஆமா, எங்க அப்பே நம்பிராசனை பாத்தியா என்ன சொன்னார்?
பார்த்தேன். கண்ணுங்கருத்தமா காவல் பார்க்க சொல்லி.
ஏய் ஏய், அவருக்கு வேற பொழப்புள்ள.
என்னங்க சொல்றீங்க?
அப்பா கூப்பிட்டு என்கிட்ட தனியா சொல்லிட்டார்,
என்ன உங்களை தனியா சொன்னார்னு கேட்கிறேன்.
மகனே, என் மருமகளையும் மகளையும் காட்டுக்கு அனுப்புறேன்.
ஆ
என் மகளுக்கு துணைக்கு போ, இந்த மருமகளுக்கு விலைக்கு போன்ட்டார்.
ஓ, எங்க போனாலும் வினக்கியே வாங்கப்பா.
உன் தங்கச்சி போய் காவல் பண்ணட்டும், நீ என் மருமகளை பிடிச்சி காவல் பண்றான்னு சொன்னாரே.
பண்ணட்டும். சரி,
இந்த காட்டுக்குள்ள நீ பஞ்சு, நான் நெருப்பு. பஞ்சு நெருப்பும் என்ன பண்ணும்?
பத்திக்கும்
பஞ்சு ஈரமாக இருந்தால்,
விடிகிற வரைக்கும்
அப்படியே இந்த பஞ்சு ஈரமாக இருந்தால் உள்ள கறிக்கோட்டையாக கடந்து பொங்கஞ்சுக்கிட்டு இருக்க விரும்புறேன்.
அங்கேயே புகைச்சுக்கிட்டே தான் கிடப்பீங்களோ?
காட்டுக்குள்ள வந்து நம்ம சும்மா நிக்க முடியுமா?
ஆ
நம்ம ரெண்டு பேரும் சும்மா நின்னோம்னு வச்சுக்க, அதுல ஒரு சுகமே இருக்கு.
ஏப்பா நிக்கிறதே தப்பு, அதுல சும்மா நின்னா அது ஒரு சுகமா?
திரும்பி பார், ஒரு கோழி முட்டை இட்டுக்கிட்டு நிக்குது.
இல்லைங்க, அது மயில் குஞ்சு.
போட்டு மயில் குஞ்சா.
ஆமா,
இதைத்தான் நம்பிராசன் என் பெயரிலே எழுதி வைத்திருக்கின்றார்.
எதை மயில் குஞ்சையா?
இத்தத்தண்டி காடு, நானும் கம்பு போட்டேன், சோளம் போட்டேன், நெல்லு போட்டேன், எதுலையுமே லாபமே கிடைக்கல.
சரிங்க, இந்த காட்டுல எப்படிங்க லாபம் கிடைக்கும்?
கடைசியில் இந்த இடத்த பிளாட்டு போடலாம்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன்.
கை கொடுங்க.
ஏன்?
நெல்லு போட்டீங்க விளையல, கம்பு போட்டீங்க விளையல, என்ன போட்டாலும் விளையாது. ஆனா பிளாட்டு போட்டா கண்டிப்பா விலை போகும்.
அதே மாதிரிதான் அப்பா இதைத்தான் என் பேர்ல எழுதி வச்சிருக்கிறார்.
அப்படிங்களா?
வா, முதல்ல போய் குளிச்சுட்டு வந்துருவோம் ரெண்டு பேரும்.
முத அந்த வேலையை செய்வாப்பா. வாப்பா, சீனிச்சு கிழிஞ்சிரும்.
லூசானி, இந்த தண்ணியை நம்பி சொருக்கு பாய போய் நான் இங்கிருந்து சொருக்கு பாஞ்சு டான்ஸுக்கார புள்ள அவங்களோட அம்மா அங்கிட்ட உட்காந்துருந்துருக்கு, அது மேலே போய் விழுந்து அது விரண்டு அடிச்சு எவ்வளோ பிரச்சனை ஏற்பட்டு போச்சு தெரியுமா?
ஓ, அதுக்கு தானே பார்த்தேன். ஐயோ, வாத்தாடி.
சத்தியமா சொல்றேன், இந்த இடத்த பொறுத்தளவுல இதுக்குள்ள ஒரு குடிசை ஒன்று இருந்துச்சு.
ஆமாங்க, அந்த இருக்குதே
இருக்கா?
அந்த குடிசை நேத்து அடிச்ச வெயில தீ.
பொடி கிறுக்கி. அதுதான் நான் இப்ப சாராய ஊரல் போட போறேன் இந்த குறிஞ்சி நாட்டுக்குள்ள.
ஹலோ, உங்களுக்கு அந்த பழக்கம்லாம் இல்லைன்னு கேள்விப்பட்டேன்.
ஏய், கொரோனா டயத்துல குக்கர்ல சாராயம் காய்ச்சி குடிச்ச வேணாம்.
என்னது குக்கர்லையா?
குடிச்சிருக்கியா?
அருணனே, அண்ணனுக்கே அந்த பழக்கம் இல்லையா?
அருணு, அருணு நீ வர்றியா? போய் நம்ம ரெண்டு பேரும் எல்லாம் உள்ளுக்க போவோம்.
ஊரல் போட்டு சாப்பிடு.
அதுக்கு தான் மயில் கால் தைலம் வாங்க போவோமா? சரி சரி சரி, நான் அதை சொல்லலை. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், என் தங்கச்சி வந்த உடனே அது முந்தானையவே புடிச்சுக்கிட்டு தெரிஞ்சா உன்னை அதுலயே வச்சு மிதிப்பேன்.
என்னங்க இந்த இடத்துக்கு தலைவி அம்மா இல்ல?
என் ராக்கு, என் மூக்கு, என் பல்லு, என் ராஜாயி.
அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க செவப்பு மச்சான இழுக்குதடி.
போடே
அடி என்னடி அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சி குலுங்குதடி.
சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க செவப்பு
மச்சானே இழுக்குதடி.
5-6 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி.
5-6 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி.
அடியம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி. அடி சின்னாட பட்டியில கண்டாங்கி எடுத்து என் கையால கட்டிவிடவோ. என் அத்தை அவ மெத்த அவ செத்த அடி அக்கம்மா கொத்தோடு முத்தம் தரவோ.
போடே
அடி என்னடி ஏ என்னடி அடி என்னடி
அடி
ஆ
ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சி குலுங்குதடி.
கலக்கமா அது கிடப்பிச்சு
மூக்குத்தி மாணிக்க சிகப்பு பல்லாக்கள் இணைக்குதடி.
தெய்வான சகலத்தி வள்ளி குரத்தி நம்ம கதையில இருக்குதடி.
தெய்வான சக்களத்தி வள்ளி குரத்தி நம்ம கதையில இருக்குதடி.
அடி சிங்கார மதுரையில் வெள்ளை கதை தினம் தினம் படிக்குதடி.
ஆஹா ஓஹோ ஆஹா ஓஹோ ஆஹா ஓஹோ.
தப்பாமல் நான் உன்னை சிறை
நான் உன்னை சிறகெடுப்பு 2 3 இருக்கட்டுமே.
ஆத்தாடி
இது
மூணா
யாரா என்ன
மூணா
4 கூட இருக்கலாம், 5 கூட இருக்கலாம், உனக்கு என்னடா?
எங்க இருக்க புரிய
அடி தப்பாமல் நான் உன்னை சிறையெடுத்தேன் ஒன்னு ரெண்டாக இருக்கட்டுமே.
இருக்கட்டுமே.
என் கண்ணு என் மூக்கு என் பல் என் ஜாகிய கல்யாண பை போகமே. அட பி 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 டும் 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 பி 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 டும் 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 பி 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 டும் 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 டும். அட பி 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 டும் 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 பி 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 டும் டும் பி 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 டும் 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 டுடு டும் டுடு டும். உன் மேல நான் உயிரையே உசிரையே வச்சிருக்கேன்.
என் அண்ணன்னா அப்படியா அப்படியா?
நீ மட்டும் என்ன கல்யாணம்.
எல்லாம் நேற்று வந்த டான்ஸ் பண்ணிட்டு இப்படி தான் சொல்கிறேன்.
அப்பன்னு இந்த ஆளு நமக்கு வேண்டாம்னே, நம்ம பேசாம அண்ணே இவர் எனக்கு வேணும். நேற்று வந்து டான்ஸ்
ஏறு வேணான்னு போயிடு, ஆனால் வருமானத்துக்காண்டி வந்துடுறியே நீ.
என்னென்ன பண்றது பொழப்புன்னு ஒரு சான்.
அப்புறம் என்ன, அப்புறம் வருமானம்.
தங்கச்சி வாமா மீனாட்சி.
ஆமா.